அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாம் இந்த பல ஆண்டுகளாக நாம் இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வருகிறோம். பலர் இதை உணர்ந்து கைப்பொருளை இழந்து மிகப்பெரிய வைரத்தை குறைந்த செலவில் பெற்றுக்கொள்கிறார்கள். பலருக்கு அது வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. அது இயற்கையினுடைய பலருக்கு அது வாய்ப்பில்லாமல் போகிறது. அது இயற்கையினுடைய இயற்கை தடைகளை மீறி வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். இப்போ இயற்கை தடைகளை தாண்டுவது மிகப்பெரிய வே- இயற்கை வந்து ரெண்டு வகையான தடை இருக்கு. இயற்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாய் ருசி ஒரு தடையா இருக்கும், மனதில் கற்பனை பண்ற ஒரு தடையா இருக்கும். ஏன்னா பின்னாடி பின்னாடி மரம் இருக்கு, அருமையா இருக்கு. வணக்கம் வணக்கம்.
இங்க தோட்டத்தில் தோட்டத்தில் உக்காந்துருக்கேன்.
ஆ, சேலத்துலேருந்து அங்கே போயிட்டீங்களா? சேலத்துலேருந்து அங்கே போயிட்டீங்களா?
ஆமாய்யா, இங்கே ரெண்டு நாள் அங்கே ரெண்டு நாள் அப்படியே.
ஓ, ரைட் ரைட் ரைட், அதான் ரைட் ரைட். நல்லா பச்சையாக தெரியுது, நல்லா பச்சையாக இருக்கு. எத்தனை ஏக்கரா? பத்து ஏக்கராவா?
ஆமாம் ஆமாம்.
பத்து ஏக்கர்.
அதெல்லாம் அது வீட்டில் அவங்க பராமரிப்பு பண்ணுறது, நம்ம ஒன்றும் இல்லை, சும்மா வந்துட்டு போகிறதோட சரி.
அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? சும்மா கவனிப்பீங்களா? சரி. ம்.
அங்கே டவுனில் கடை கடையாக சுற்றுறோம்னு இங்கே வந்து உக்காந்துருக்கிறதான்.
சரி சரி சரி. என்ன என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க? தென்னை மரம் இருக்கு.
எல்லாம் தென்னை மரம்யா, எல்லாம் தென்னை மரம் தான் பாருங்க, எல்லாமே தென்னை மரமாக தெரியும்.
வேற எதுவும் கிடையாது. தென்னை மரத்துக்கு தண்ணி கட்டுறது அதோட சரி.
அதோட சரி. அது
தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு தான்.
ஊடு ப தெ- தென்னந்தோப்பு, அப்புறம் பாக்கு கன்று சும்மா ஒரு வயல் வச்சுருக்காங்க.
தென்னந்தோப்பு இல்லையா? ஓ, அப்ப சரி சரி. மரப்பயிர் தான், எல்லாம் மரப்பயிர் தான். மரப்பயிர்.
ம மரம் தான், தென்னை மரம் தான்.
சரி, அதில் வரக்கூடிய வருமானம் தான் இல்லையா? சரி.
ஆமாம் ஆமாம். அதை அவங்க வச்சுக்கிட்டு ஆடு மாடு வச்சுக்கிட்டு
ம்.
வீட்டில் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நான் எதுவும் பார்க்கறதில்ல.
ஆமாம். ஆ, சரி சரி சரி. நாம் அதை பற்றி பேசுவோம். இந்த தடைகளை பற்றி பேசுகின்ற பொழுது இயற்கை தடை, இயற்கை தடை, அதாவது இந்த இயற்கை தடை இப்போ நான் கூட பல காணொளி பார்க்குறேன்.
ம்.
பார்த்துட்டு சொல்லும் பொழுது அவங்க போதைப் பொருளை பற்றி பேசுகிறாங்க, லாகரி வஸ்துக்கள், அதாவது அஹ், மனதை பற்றி பேசுகிறவங்க.
ஆ.
அது பொதுவாக எல்லாரும் அந்த அறியாமையில தான் இருக்காங்க.
ம்.
லாகரி வஸ்து வேண்டாம், பீடி வேண்டாம், சிகரெட் வேண்டாங்கிறாங்க. ஆனால் இதில் பழக்க, அதாவது ப பீடி சிகரெட்டு பழ பழக்கத்தில் வந்து மாட்டிக்கிறது தான். ஆரம்பத்தில் பீடி சிகரெட்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் வெத்தலை பாக்கு பீடி சிகரெட்லாம் கிடையாது. ஆனால் உணவு பழக்கம் தான் ஆரம்பத்துலேருந்து இருக்குது. உணவு பழக்கம் தான்.
ஆரம்பத்துலேருந்து.
அதை விட தரும், அதை விட்டால் தானே நீங்கள் அதுவும் அது போதைப் பொருள் தானே. ஏன் அந்த உணவு பழக்கத்தை வச்சுக்கிறீங்க? அது கேள்விக்கு பதில் கிடையாது.
இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அது உடலை கெடுக்கிற பொருள் உணர்றதில்லை. உடலை கெட்டுதான் வாய் நாற்றம் வருதுன்னு தெரியுது. உடலை கெட்டா வாய் நாற்றம் வந்துட்டாவே உன் உடம்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். வாய் நாற்றம் வந்துட்டாவே
ம்.
கெட்டு போச்சு. சரி, அப்ப அதுக்கு அந்நிய பொருள் தான். அந்த உடம்புக்கு அந்நிய பொருள் தான் உணவு. உணவு எல்லா பொருளுமே அஹ், எல்லா பொருளுமே, அதாவது பூமியில் உற்பத்தி ஆகிற அனைத்து பொருளுமே உடலுக்கு அந்நிய பொருள் தான். அதனாலதான் விஷமா மாறுது. அதனாலதான் விஷமா மாறும்.
ம்.
ஆனா விஷம் எப்படி வ- ஏ- ஏன் விஷம் எப்படி உள்ள போகுதுன்னா, ருசியை வச்சுட்டு விஷம் உள்ள போகும். விஷம் எப்படி தானா உள்ள போகாது. ம். விஷம் வந்து தானா உண்ணா உள்ள போகுமா? போகாது. இந்த ருசியை வச்சுதான் உள்ள போகும். ருசிக்கு வந்து இயற்கை என்ன பண்ணுதுன்னா, ஒரு ருசிக்கு என்ன பண்ணும்னா உள்ள ஒரு தூண்டலை உற்பத்தி பண்ணும். தூண்டல் உற்பத்தி பண்ணி அந்த உணவு பொருளை உணவுப் பொருளை உள்ள தள்ளிவிடும். இந்த உணவுப் பொருள் ருசி இருக்கணும். இப்ப நமக்கு இருக்குதே, மனிதனுக்கு தான் இந்த ருசி அதிகமாக இருக்கும்.
ம்.
ருசி அதிகமாக தேவைப்படுறது மனிதனுக்கு மட்டும்தான். ருசி குறைச்சலா தேவைப்படாது. ருசி நிறைய வேணுங்கிறது நம்ம தான். ருசி ருசி அதிகமாக விரும்புறது அந்த மனிதன் தான். ருசி அதிகமாக விரும்புறது யார்? மனிதன் தான். அதுக்காக என்ன பண்றான்னா, இந்த போலியான இந்த தூண்டலை புரிஞ்சுக்கல, அது ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இந்த ஜீரண நீர் சுரந்தால் மரணம் நிச்சயம்னு எப்போ இந்தியாவோட பேசுறாங்களோ அப்போதான் இந்த யோக மார்க்கம் தலை தோங்கும். அது வரைக்கும் இவங்க வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தேன் நான். ஆக அது அறியாமை தான், ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் இந்த புத்தகத்தை நீங்க இது எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி இதில் சொல்லபடி குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் செயல்பட்டால் தான் உண்மையான பரிணாம அறிவியல் புரியும். நமக்கு எட்டு பரிணாமம் இருக்குது, ஏழு வரைக்கும் நம்ம போகிறோம். அது அந்த ஏழெல்லாம் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் ஆகாரத்தை தின்னு போட்டு பன்னெண்டாம் தலைமுறை வயிற்று வச்சு உடம்பு பார்த்தோன்னா யார் சில குண்டோதர மாதிரி ஒருத்தன் இருக்கிறான். குண்டோதரன் மாதிரி உட்காந்துட்டு மனதை பற்றி பேசிட்டு இருக்கிறான்.
கடோர்கஜன்.
கடோர் கஜன் மாதிரி உட்காந்துட்டு குண்டா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது எல்லா அடையாளங்களை போட்டுக்கிறாங்க. அஹ் ஏதோ ஒரு அடையாளம் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அவனு ஏன்னா இ- இந்த அகத்தூய்மை என்பது நியமம் என்பது யாருக்குமே தெரியல. அவன் ஏதோ ஒரு உளறிட்டு இருக்கிறான். யாரு அந்த அந்த சாமியார் ஏதோ உளறிட்டு அது என்னமோ உளறிட்டு போயிட்டான்.
ம்.
அவங்க மரத்தை கட்டிட்டு போனாங்காட்டி சௌரியமா போச்சு.
ம்.
ச- சில சொகுசு பேர் வழி எப்படியாவது இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற சொகுசு பேர் வழிகள் எப்படியாவது சேர்ந்துருவாங்க.
ம்.
அவங்க தான் அந்த தனக்கு சொகுசான ஒரு இடம் வேணுங்கிறதுக்காக பொழுதுபோக்கிறதுக்காக அந்த மடங்களை உருவாக்குறது.
ஆ.
மடங்கள் பெரிய பெரிய மடங்கள் உருவாக்குறாங்க இல்லையா, அங்க போய் கூத்தடிக்கிறதுக்காகவே உருவாக்குறது, கூத்தடிக்கிறதுக்காகவே.
உருவாக்குறது.
ஆஹ் அப்படித்தான் இந்த மடங்கள் ஒரு மடங்குன்னு மடமே கூடாது. யோகிகளுக்கு மடம் எதுக்குன்னு கேட்கறேன்.
ம்.
சாராய கடைக்கு போற மாதிரி ம- சாராய கடைக்கு போற மாதிரி ஹோட்டல் கடைக்கு போற மாதிரி அங்க போய் தின்னு போட்டு அஹ், அங்க போய் மடத்துக்கு போயிடுறது.
மடம்.
மடத்துக்கு என்ன நடக்குது? மடத்துல என்ன நடக்குது?
ம்.
அங்க என்ன, அங்க மடத்துல என்ன நடக்குது? அங்க தூய்மையா நடக்குது? எந்த தூய்மையும் நடக்கிறது இல்லை. அங்க வந்து அஹ், போதைப் பொருளை பத்தி பேச வேண்டியதுதான். அந்த போதைப் பொருள், இந்த போதை, மனதை பற்றி பேசி போ- மனதுக்கு ம- அதாவது என்ன சொல்றாங்க, நான் பார்த்தேன். நான் அந்த அறியாமையின் வெளிப்பாடு தான்.
ம்.
ரத்தம் கெட்டு போறது அனைத்தும் ரத்தத்தை கெடுக்கும்.
ம்.
ரத்தம் கெட்டு போறதுனால விந்து கெட்டு போகுதுங்கிறான். விந்து விட்டுருங்க, முதல் ரத்தம் கெட்டு போகுதுன்னு பேசணும். என்னது?
ரத்தம்.
ரத்தத்தை விட்டு போட்டு சம்பந்தமே இல்லாம அஹ், உயிரணுவை பத்தி பேசுறாங்க.
ம்.
இன்னைக்கு ரத்தம் கெட்டு போனங்காட்டது எல்லா நோயும் வருதுன்னு இந்த வெள்ளைக்காரனுக்கும் தெரியறது இல்ல. ரத்தம் கெட்டு போறனாலதான் அஹ், மனம் கெட்டு போகுது, விந்து கெட்டு போகுதுன்னு அந்த முண்டங்களுக்கும் சோத்து முண்டங்களுக்கும் தெரியறது இல்ல.
ம்.
ஆக ஆக மொத்தத்துல எல்லாரும் சோத்து முண்டங்கள் தான். ஆக மொத்தத்துல.
சோத்து பிண்டம்.
ஆனா பீடி சிகரெட் மட்டும் நான் குடிக்க மாட்டேன். என்னது பீடி?
ம்.
பீடி சிகரெட் குடிக்கிறது.
குடிக்கிறதில்ல.
அப்புறம்
ம்.
பீடி சிகரெட் குடிக்கிறது இல்ல. அப்புறம் அப்புறம் மத்ததெல்லாம் அஹ், சிரிப்பு தான். சரி சரி, உங்களுக்கு புரிஞ்சா சரி. பீடி சிகரெட் மட்டும் குடிக்கிறது இல்லைங்க. ஆனா பன்னெண்டு இட்லி இல்லாம வர முடியாதுங்க. அப்படித்தானே? அஹ், பீடி சிகரெட்டு வெத்தலை வாக்கு அப்புறம் விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்றது? அப்புறம் நாம வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்காக மற்றவங்களை போய் புரிந்து கொண்டதனாலே மற்றவங்களை போய் நம்ம சிறுமையா நினைக்க முடியாது. இருந்தாலும் சிரிப்பு தான் வருகிறது. இப்ப புரிந்து கொண்டதனாலேயே அஹ், ம், மற்றவங்களை புரியாதவங்களை போய் நம்ம வந்து பகடி ஏகடியும் பேச முடியாது. அது சரி அவன் பேசிட்டு போறான்னு விட்டுற வேண்டியதா. ஏன்னா நம்ம பார்க்கறோம் இல்ல, பார்க்கும் பொழுது இப்பதான் தகவல் தொடர்பு சாதனம் வந்து ரொம்ப எளிமையா வந்துருச்சு.
ம்.
இப்ப நான் பேசுறது நிச்சயமா எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா? ம்.
ம்.
நான் ப- நான் பார்ப்பதை பேசுவது சரி. அஹ், பீடி சிகரெட்டு இடையில வந்தது, வெத்தலை பாக்கு இடையில வந்தது. சில பேர் அதுல சில பேர் பேசுறாங்க, ஆஹ் வெத்தலை மட்டும் போட்டுக்கலாம், ஆஹ் பாக்கு தானே போடக்கூடாது, வெத்தலை மட்டும் போட்டுக்கலாம், அதுல வேற ஏதாவது போட்டு அப்படியெல்லாம் சில பேர் ஆஹ் வெத்தலை எல்லாம் போட்டுக்கலாம், அதுல தப்பு இல்லை.
ம். ம்.
சில பேர் அப்படி நான் பார்க்கறேன் அதெல்லாம். ஏன்னா இப்படியெல்லாம் சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்.
இப்போ நாம என்ன பண்ணோம், இட்லி தின்னுக்கலாம் சட்னி, இட்லி வே- இட்லி சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு சட்னி மட்டும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் தொட்டுக்க கூடாது. அஹ் அதுதானே வம்பு. சாம்பார் இட்லி தின்னுக்கலாம், சாம்பார் வேண்டாம், இட்லி தின்னுக்கலாம் சட்னி வேண்டாம். அதாவது எப்படின்னா இது வேண்டாம் அது வேண்டாம், அதாவது அது குறைச்சிக்கலாம்னே தவிர கொ- அதாவது தப்பை வந்து முள்ளை எடுக்கிறது விட்டு போட்டு முள்ளு கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது
ஆ.
உள்ள எடுக்க எடுக்கிறத விட்டு போட்டு அது கொஞ்சம் உள்ள இருந்தா இருந்துட்டு போகுது.
ஆ.
அப்புறம் உள்ள இருந்து என்ன பண்ணாது, சீ பிடிக்குமா இல்லையா?
அது போதும் எல்லா தொந்தரவும்.
ஏ, ச- சீ பிடிச்சிரும். சீ பிடிச்சி எல்லா பிரச்சனையும் உண்டாக்கும். சரி, அது இருக்கட்டும். அது இந்த புத்தகம் பரவாத வரை, இந்த தத்துவம் தெரியாத வரை ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கய்யா.
ம். ம். ம்.
இது நமக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் கழிச்சு, நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வந்திருந்தாலும் கூட நம்ம எதை பண்ணியிருக்கலாம். இப்ப வந்ததே இப்பதான் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துல வந்திருக்கு.
ம்.
வந்தே இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஏதான் தத்துவங்கள் வந்து தோன்றி மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டு தத்துவங்கள் இருக்குது.
ஆ.
திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தோன்றியது, திருமூலர் அதுக்கு முன்னாண்ட.
ம்.
இப்படி போயிட்டே இருந்ததுன்னா எங்க போகுது? பதினையாயிரம் ஆண்டா இருக்கிற பிர- பிரச்சனையை வந்து நீ எப்படி இருபத்தஞ்சு வருஷத்தை தீர்ப்ப?
ம்.
நான் ஒருத்தன் தானே பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
ஆயிரக்கணக்கான பேர் இந்த புத்தகம் வாங்கி அத்தனை பேர், இப்ப புத்தகம் வாங்கின அத்தனை பேரும் இந்த புத்தகத்தை பத்தி பேசணுமில்ல. நிச்சயமா ஒரு பத்தாயிரம் பேர் இந்த புத்தகம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
இருபதாயிரம் புத்தகத்து பக்கம் போயிருக்கலாம். இந்த இருபதாயிரம் பேராவது ஆஹ், ஆளுக்கு ஒரு இந்த புத்தகத்தை எடுத்து பேசி இந்த புத்தகத்தை இந்த மாதிரிலாம் இருக்கு இப்படி செய்யுங்கன்னு யாரும் பேசலையே.
<coughs>
இந்த புத்தகத்தை காட்டியாவது பேசணும், இந்த புத்தகத்தை காட்டியாவது சொந்தமா போடணும்.
ஆ.
இது கூட ஒருத்தர் வந்தாரு, என் ம- என்னுடைய குடும்ப நண்பர் தான், முப்பது வருஷ நண்பர் தான். அவர் வந்து அரசியல்வாதி தான். இருந்தாலும் மனக்கட்டுப்பாடோடு செஞ்சுதான் தெரியுது. வந்து இது பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது அறிவியல் தான், சுத்தமான அறிவியல். மனதை புரிந்து கொண்டு அறிவியல். மனம்ங்கிறது ஒரு அறிவியல் தானுங்க ஐயா. மனம்ங்கிறது ம- கண்ணுக்கு தெரியாததுதான்.
ஆமா.
மனம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாது, இன்விசிபிள் மேட்டர், இன்விசிபிள் மேட்டர்.
ம்.
இப்போ இன்விசிபிள் மேட்டர் வைத்துக்கொண்டு தான் நாம வந்து குணமாக்க முடியும். இந்த மனதை வைத்துக்கொண்டு குணமாக்குறது தான் நம்ம இதுல அறிவியல் இருக்கிறது. இப்போ மனது ரத்தத்தை கெடுக்கிற, இப்போ நாம என்ன சொல்றோம்னா, நான் வந்து நீ சுத்தப்படுத்தி கொள்ளுங்கிற செய்தி அந்த அந்த போய் போய் சேரல. எல்லா யோக மன்றங்களுக்கும் அல்லது தியான மன்றம் எந்த மன்றமா இருந்துட்டு போட்டோம், அவங்களுக்கு சுத்தப்படுத்தி கொள்வதனால் தப்பித்து கொள்ள முடியும்னு சொல்லல. குறைஞ்சபட்சம் அந்த தகவலாவது போகணும். அந்த தகவலாவது நீங்க முயற்சி பண்ணலாம். நீங்க ஏதாவது அந்த பக்கம் போனீங்கன்னா, ஐயா அது ஒண்ணும் இல்லை, நாம் சுத்தப்படுத்தி கொள்வதனால் குற்றத்தை நீக்கிக் கொள்ள முடியும்.
ம்.
நம்ம அதை செய்யாதனால தான் மாத்திக்கிட்டோம், அதை செய்யாதனால தான் மாட்டிக்கிட்டோம்.
ஆ. மாட்டிக்கிட்டு.
இப்ப நாமளும் நோய் தானே சாகுறோம். அப்ப நீங்க நோய் தானே சாகுறீங்க. கேட்க கேட்கலாம். அப்ப உங்களுக்கு நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுறீங்க, எப்படி நீங்க உணவை மனதை வைத்துக் கொண்டு உங்களை நோயை குணமாக்க முடியாத பொழுது எப்படி உ- உடம்பு கெட்டு போச்சு இல்லையா? அப்ப ஏன் இப்ப மனதை வைத்துக் கொண்டு நோயை குணமாக்க முடியாதா?
ம். ம்.
மனதை பிரிக்க முடியாத தனியா உடம்பு எப்ப பிரிப்பீங்க? உணவு பழக்கம் எதுக்கு? மனம் மனம் மனம்தான் உயர்ந்ததுன்னு சொன்னால் உடம்பு தேவையில்லை. அப்ப மனம் தான் உயர்ந்து சொன்னா உடம்பு தேவையில்லையே. அப்ப உணவு தே- உடம்பு தேவையில்லாத பொழுது உணவு, உடம்புக்கான உணவு எதுக்கு? அப்படி வரலாம் இல்லையா?
ஆமா.
மனம்தான் உயர்ந்தது ஒத்துக்கிறான். ஆனால் அப்ப உடம்பு, அப்ப உடம்புக்கான பழக்கம், மனம் வந்து உட உணவு பழக்கத்தை விரும்புது இல்ல.
மனம் மனம் உணவு மன உணவு பழக்கத்தை விரும்புது.
மனம்.
ஆ- அது உடலையே மனம் வந்து சரி, அப்ப மனதில் நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம்.
இப்ப நான் வந்து இனிப்பு சாப்பிட்றேன்னு நினைச்சுக்கிறேன், கற்பனை பண்ணி தேன் சாப்பிட்டாச்சு, முடிஞ்சது இல்ல.
ம்.
கற்பனையிலேயே தேன் சாப்பிட்டுக்க வேண்டியதானுங்க ஐயா. மனம் விரும்புகிறது, கற்பனை மனம் விரும்பினா மனதிலேயே சாப்பிட்டுக்க வேண்டியது, எதுக்குன்னு வாய் வழியா எதுக்கு போடணும்? அப்ப அங்க மாட்டிக்கிறாங்களே இல்லையா? மனம் உயர்ந்து மனம் உயர்ந்தது என்று சொன்னால் மனம் உயர்ந்தது என்று சொன்னால் மனம் உயர்ந்து சொன்னால் இப்ப மனதிலேயே சாப்பிட்டு போக வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு வாயில போட்டு உடம்புக்கு எடுக்கணும்? உடம்பு வேற மனம் வேற, ஆனா சேர்ந்துதான் இருக்குது. மனம் உயர்ந்தது என்று சொன்னால் மனம் விரும்புகிற பொருளை வாய்விலே எதுக்கு போடணும்னு நான் கேட்கிறேன். அப்ப எது உயர்ந்தது? மனம் உயர்ந்தது. இங்கதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. இது அவ்வளவு சீக்கிரம் விடுதலை பெற முடியாது. இங்கதான் ஏன்னா அது புழுவிலிருந்து தொடங்குது. இந்த பசி, இந்த ருசி, உணவு அப்படிங்கிறது புழுவிலிருந்து தொடங்குது. அந்த பரிணாம அறிவியலை நீங்க அதை மாத்தணும். நீங்க மெல்ல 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 மாத்திட்டே வந்து ஆரோக்கியம் என்கிற அந்த மூன்று கோட்டில் வர உ- உடல் சார்ந்த ஆரோக்கியம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க சொந்த மருத்துவராக மாறுகின்ற பொழுது அஹ், பூரணமான உடல் ஓய்வும், பூரணமான பூரணம்னா முழுமையான முழுமையான உடல் ஓய்வும், முழுமையான மன ஓய்வும், முழுமையான ஆன்மா.
ம்.
அது ஆன்மாங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. ஆன்மாங்கிறது ஒரு பெரிய வெளிதாங்க ஐயா, பரவெளி தான். ஆன்மாங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, பரவெளி தான் ஆன்மா.
ம்.
பரவெளி தான்
உயிரு.
அஹ் உ- உயிருன்னு வச்சுக்கங்க. இப்ப இவன் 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 என்னென்னமோ கதை விடுறான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது வெட்ட வெளி தான், வேற ஒண்ணும் இல்லை. என்னது?
ம். வெட்ட வெளி தான்.
வெட்ட வெளி தான், ஒன்றும் கவலைப்படவே தேவையில்லை. நீ அது ஏன்னா அது போய் பெரிய போய் கசக்கிட்டு அந்த மோந்துட்டு அது அது நீ பார்க்க பரவெளி நீ பா வெட்ட வெளி பார்க்க போறியா? அது ஒண்ணும் பார்க்க போறது இல்லை. இதுக்கு தத்துவம் தான். என்னது? தத்துவம் தான். உடலே வெட்ட வெளி தான்.
ஒண்ணும் பார்க்க முடியாது.
ஆஹ் அது ஏன் போய் க- போய் கசக்கிட்டு அது போய் இல்லாதா? முதல்ல ஆரோக்கியத்தை பத்தி பேசுறா முண்டம்.
ம்.
அதை விட்டு போட்டு ஆஹ் புரோட்டா கடையில் வாங்கி புரோட்டா தின் புரோட்டா திங்காத, புரோட்டா திங்காத, பீடி குடிக்காத. ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஆ?
<chuckles>
ஆ? யோகா பண்றதுக்கு போறவங்க யாருக்கு? யோகா பண்றதுக்கு போறவங்க பெரும்பாலும் பீ பீடி குடிக்க மாட்டாங்க, சிகரெட் குடிக்க மாட்டாங்க. அது நல்லா தெரியுது. அப்புறம் அங்க என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்கிற? ம் பாக்குறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் சொல்றேன். எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் சொல்றேன். எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான்.
உடல் உடல் ஆரோக்கியம் தெரியலையா யாருக்குமே. அது தெரியாத எல்லா வேலையும் செய்றான். உடல ஆரோக்கியமா வச்சுக்கிறது மட்டும் தெரியல.
ஆ அது
மத்ததெல்லாம் தெரியுது.
ஆ அது
எவன ஏமாத்தலாம், என்ன பண்ணலாம் எல்லாம் தெரியுது.
அதை பார்க்குறேன் பாவம்.
எல்லாம் சாப்பிடுறான், எல்லாம் பண்றான். உடலை சுத்தம் பண்றதுக்கு மட்டும் தெரியாது.
ஆ,
போய் ஆஸ்பத்திரிக்கு போவான்.
பார்த்தா எல்லாரும் நூறு. ம் சரி, யோகம்
ம். அங்க போய் லட்சக்கணக்கு ஆ.
இப்ப நாம இந்த இப்ப உலகை அச்சு இப்ப நோய்ங்கிறது எல்லாம் அச்சுறுத்து, அதாவது எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறான், போராடுறான், யோகத்தை கத்துக்கிறான், எல்லாம் போராடுறான், இன்பது இன்பம் நல்லது கெட்டுக்கிற போய்.
ஆ.
ஆனால் கடைசியில அவன் ஆரோக்கியத்துக்காக போராடுகின்ற பொழுது ஒரு கலையை கற்காமல் போய்விடுகிறான்.
ஆ. அதான்.
எல்லாத்துக்கும் போராடுறான்.
உடல் சுத்தம். ம்.
ஆஹ் அதுதான் அதுதான் நமக்கு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துக்காக போராடுகின்ற பொழுது அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அது எளிமையா அவனுக்கு கை வர மாட்டேங்குது. எளிமையா
கை வர மாட்டேங்குது. அதான்.
ஆஹ் மற்றது ஆஹ் அங்க மாட்டிக்கிறான். லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் தயாரா இருக்கிறான். ஆனால் நம்ம எளிமையா சொன்னா அது வரமாட்டேங்கிறான். லட்சக்கணக்கில் அதுக்காக தேடுறான், ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், அமெரிக்கா வரைக்கும் ஓடுறான். ஆரோக்கியம் வேணும்னு அவன் பணக்காரன் தான் அமெரிக்காவுக்கு போறான்.
அமெரிக்காவுல அமெரிக்காவுல போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வரான்யா.
ம் ஆரோக்கியத்திற்காக.
நம்ம மினிஸ்டர் எல்லாமே அமெரிக்கா தான் போனாங்க.
ஆமா, இந்தியாவுக்கு அத்தனை பேர் த- அத்தனை பேர் திருட்டு பயலுக்கு அங்கதான் போவானுங்க. அங்க போய் அங்க போய் அவன் காப்பாத்துற மாதிரி இவன் நினைச்சுக்கிறான்.
அங்கருந்து பாடிய பிளேன்ல ஏத்திட்டு வந்தா இவனுக்கு சந்தோஷம்.
ஆ ரைட். இப்போ அப்படின்னா யோகம் மூன்று வழிகள், யோகம் வந்து மூன்று வழிகள் முன்னேறுகிறது.
ஆம்புலன்ஸ்ல. ம்.
அஹ் நல்ல யோகம் மூன்று வழிகள் முன்னேறுகிறது. யோகம் மூன்று வழி யா- யோகம் வந்து மூன்று வழிகள் முன்னேறுது,
ஐயோ.
உதவி செய்கிறது. முதலாவதாக மிக உயர்ந்த உடல் நலத்தை அது தருகிறது. இரண்டாவதாக ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வை தருகிறது. இதுதான் ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வுன்னு என்ன, எங்க வருதுங்க? ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வை அது தருகிறது. ரெண்டாவது. மூன்றாவது யோகம். இந்த யோகம் வந்து ஆன்மாவோடு வெட்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. அதாவது இந்த கம்ப்யூட்டர் வந்து பெரிய கம்ப்யூட்டரோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. இந்த ஹியூமன் கம்ப்யூட்டர் ஹியூமன் கம்ப்யூட்டர் இந்த மனித கம்ப்யூட்டர் வந்து வெட்டவெளிங்கிற கம்ப்யூட்டரோட தொடர்பு வைத்துக் கொள்கிறது. எப்பொழுது அந்த பசி தாகம் கட்டுப்படியாகி பசிங்க ஜீரநீர் சுரப்பு, பசிங்கிற துன்பம் இல்லாத பொழுதுதான் சாத்தியம்.
ம்.
பசி துன்பம் இல்லாத பொழுது அது சாத்தியம். எது சாத்தியம்?
பசி இல்லாத போது தான் அதெல்லாம் சாத்தியம்.
ஆஹ் பசி துன்பம் தொடர்ந்து இல்லாத போதுதான் அடுத்த வேலைக்கு போ-
இல்லாதபோது அந்த ஏழாவது அறிவு வரணும்.
ஆஹ் அப்- அப்பொழுதுதான் இது அவன் முழுமை பெறுகிறான். இது இயற்கையாக நடக்கிறது. இது யாருமே செயற்கை தடுத்து நிறுத்த முடியாது.
தானா ஏழாவது அறிவுக்கு போச்சுன்னா, அவன் காஸ்மிக்கோட ஜாயிண்ட் ஆயிடுறான்.
இதை இது சொல்றதா இந்த புத்தகத்தினுடைய வேலையே. இது சொல்றதா இந்த புது இந்த இந்த புத்தகத்தினுடைய வேலையே.
அதான்.
இது இது சொல்றதுதான்.
முடிவு. ஏழாவது அறிவுக்கு போய் இயற்கையோட அ பிரபஞ்சத்தோட அட்டாச் ஆகிக்கிறான்.
இதுக்கு யார் எந்த புரோக்கரும் தேவையில்லை, எந்த மன்றமும் தேவையில்லை, எந்த எந்த மன்றங்கள் தண்டங்கள் அது இது எதுவும் தேவையில்லை, எதுவுமே.
ம். தேவையில்ல.
இது இயற்கையா நடக்கிறது. போய் நீ ஏன்டா தடுத்து நிறுத்துற? அவன் அதாக அது இதாக ரா- ஆஹ் பேசி நீ நீ முதல் நிறுத்தி காட்டு. நீ முதல் எல்லா வகையான அப்ப மனம் சிறந்தது என்று சொன்னால் மனதால் நினைக்கிற எல்லா பொருளையும் விட்டுறணும். அதனாலதான் மனத்துக்கண் மாசிலன்கிறாரு. மனத்துக்கண் மாசிலன்கிறாரு. ஐந்தைவித்தான் பொறிவாயில் ஐந்தைவித்தான் சொல்லுவது புரிதா பொறிவாயில் ஐந்தைவித்தானே இந்த பு- புலன்கள் வழியாக வருவது. அப்ப மன மனதை இப்ப நான் வந்து நான் வந்து வந்து ஒரு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்க, அது மனதிலே சாப்பிட்டு போயிட வேண்டியதானே.
மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா மனதிலே நாம் சாப்பிட்டு போக வேண்டியது. அது என்ன வாயில் போட்டு பார்க்கணும்? இப்ப மனம்னு ஒண்ணு இருக்குல்ல, மனதில் எதை பார்த்தாலும் ஆசைப்படுறேன். எனக்கு ஒண்ணு- எனக்கு நூறு ரூபா எனக்கு நூறு ரூபா பணம் வேணும்னா சரி மனசுல நினைச்சிட்டு போயிட வேண்டியது தானே. மனம் உய- அப்படி யாரும் நினைக்கிறது இல்லையே. ம் அது அடையறதுக்கு படுற பாடு இருக்கே, அது அடையறதுக்கு படுற பாடு படாத பாடு படுறான். அப்ப திருட்டு வேலை தான் பண்றான். தேங்காய் போட வந்தவன் முதல் தேங்காய் போட முதலாளியை கொண்டு போட்டு போயிட்டானே. வ- ரெண்டு மாசம் ஒரு மாசம் போன மாசம் அப்படித்தான் இருபது நாளைக்கு முன்னாண்ட தேங்காய் போட வந்தவன்
ஆ. தேங்காய் தோப்புக்கு வந்து ஊ ஊ முதலாளியெல்லாம் கொன்னுபுட்டு புட்டான்.
தேங்காய் போ- ஆ முதலாளி கொண்டு போய் க- கழுத்துல இருக்கிற செயினையும் சேர்த்து அத்துட்டு போயிட்டான்.
ம்.
புடிச்சிட்டாங்க புடிச்சிட்டாங்க இப்ப.
செயின அறுத்துக்கிட்டு கொன்னு போட்டு போயிட்டு நாலு மாசம் எப்படியோ ஒண்டிக்கிட்டு இருந்து மாட்டிக்கிட்டான்.
ம். ஆ, இங்கதான் பக்கத்தால தான் திருப்பூர், திருப்பூர்ல தான் எல்லாம் இங்க பக்கத்தால தான் நடந்திருக்குது.
திருப்பூர்.
எங்க ஊர் எங்க ஊர் பக்கத்தால தான் நடந்திருக்குது.
அவனுக்கு சர்வ சாதாரணமா தேங்காய் மட்டை பொறுக்க வந்தவன்,
ஆமா. ஆ
அவங்க க ஓனரையே கொன்னுபுட்டு போயிட்டான் பாருங்க.
பாருங்க என்ன கொடுமை பாருங்க. ஆ, இது தமிழ்நாட்டுக்காரன் தான், அதே ஊருக்காரன் தான், எல்லாம் பக்கத்துல ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு நடந்திருக்கு. ரெண்டு மூணு நிறைய நிறைய கொலை பண்ணியிருப்பாங்க நடந்திருக்கு.
ஆ.
கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கொலை தான் பண்ணியிருப்பாங்க. இப்ப சாதாரண
இல்ல மத்த கொலையெல்லாம் அடிக்கிற அடிகளெல்லாம் சொல்லிப்புடுறான்யா. அது போலீஸுக்கு தெரியும் என்ன பண்ணா சொல்லுவான்னு.
பல்லடத்துலயும் நடந்திருக்குது, கொடுமுடியில் நடந்திருக்குது. கொடுமுடி பல்லடம் எல்லாம் பக்கம் பக்கம். ம்.
எல்லா இடத்துலயும் பண்ணியிருக்கிறான்.
ஆ எல்லாம் கூட்டாவா பண்ணியிருக்காங்க. ஏழு எட்டு பேர், ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருப்பாங்க எடுத்துருக்கு.
ம். ஓ! இன்னும் இருக்கிறாங்க ஆளுங்க.
நிறைய இருக்காங்க, நிறைய இருந்துக்கிறாங்க. இனிமேல் இத- இனிமேல் வந்து அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா நாய்க்கு வச்சுக்க, இந்த கேமரா வச்சுக்கணும், நாய் வச்சுக்கணும்.
ம்.
கேமரா வச்சுட்டு வர மாட்டாங்க, கேமரா வச்சுட்டு வர மாட்டாங்க.
கேமராவும் வச்சிருப்பாங்களாட்டுருக்கு மாட்டிக்கிட்டானுங்களே.
கேமரா இல்லை இப்ப. என்ன ரெண்டாயிரம் ரூபாய் கேமரா, வெறும் மூ- மூவாயிரம் ரூபாய் கேமரா.
ம்.
கேமரா விலை மலிதானுங்க.
ஆ. ஆ, ஆ.
ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கேமரா வச்சுட்டீங்கன்னா வீட்டு நாலு பக்கம் வச்சுட்டீங்கன்னா அது எவனும் வரமாட்டான்.
அதான்.
புடிச்சிட்டாங்க. கடைசியில அந்த கேமரா எங்கிருந்து பிடிச்சாங்கன்னா பத்து கிலோமீட்டர் தா அப்பால் இருக்கிற கேமரா வச்சு அஹ், கண்டுபிடிச்சாங்க. சரி, இது காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த பொருள் ஆசை தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. தன்னுடைய இந்த வயிற்றுப்பாட்டுக்காக. இது எங்கிருந்து தொடங்குதுன்னா வயிற்றுப்பாட்டுல தான் தொடங்குது எல்லாமே. இந்த வை வயிற்றுப்பாட்டுல இந்த தப்புலாம் நடக்குது. வயிற்றுப்பாட்டுக்காக இந்த தப்பு நடக்குது. வள்ளுவரே சொல்லுவாரு, அஹ், வயிற்றுப்பாட்டுக்கு இந்த தப்பு செய்யாதீம்பாரு. அப்படின்னா அப்ப அந்த அதுக்கான கல்வி வேணும் இல்லையா? இப்ப வயிற்றுப்பாட்டை அஹ், போக்குவதற்கான கல்வி வேணும். அந்த கல்வி தான் நீர் மருத்துவம். அப்படி அப்படித்தானே நடராஜ்? இந்த வயிற்றுப்பாட்டுக்கு வயிற்றுப்பாட்டை நீக்குவதற்கான கல்வி என்ன? இப்ப வயிற்றுப்பாட்டை அடிப்படை கொண்டு கொலை நடக்குது. வயிற்றுப்பாட்டை அடிப்படை கொண்டுதான் எல்லாமே நடக்குது.
ஆமா.
அப்ப இது போக மன ரீதியா நடக்கிற கொலையும் நடக்குது. வயிற்றுப்பாட்டுக்கு கொலை செய்வா, மனதில் ஏற்படுகிற ஆசை இருக்கு பாத்துங்க, அதுக்கு கொலை செய்யறது. இப்ப ரெண்டு வகையில கொலை செய்வாங்க. வயிற்றுப்பாட்டுக்கான கொலையும் செய்வாங்க, மன ரீதியா ஆசைப்படுறது.
ஆமா. ம்.
அதான் அதான். ரெண்டு வழியிலயும் பண்ணி பண்ணிக்கிறோம்.
ஆஹ் அது அதை விட மோசமானது. இந்த மதமெல்லாம் அதுல தான் வருது. மதம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, மனதத்துவம் பூந்துக்கும்.
ம்.
மதம், கற்பழிப்பு, கவர்ச்சி
ஆமா. இதெல்லாம் ம ம மனசுல பூந்துக்குது.
மனசுல பூந்து அதுக்கான கொலை. மொத்தத்துல உடம்பை பயன்படுத்திக்குது. எப்படி பார்த்தாலும் உடம்பை பயன்படுத்திக்குது.
அ கடைசியா உடம்பு தான்.
ஆஹ் இந்த உடம்பு வந்து குதிரை மாதிரி வச்சுக்குது. இவன் வந்து யாருன்னா எஜமானரு, சவாரி பண்றதுக்கு உடம்பு.
எல்லாம் இந்த உடம்பு சுத்தமா இருந்தா இத்தனை பிரச்சனையும் வராதுய்யா. உடம்பு சுத்தம் இல்லாததுனால ம மனம் கெட்டு போகுது. மனம் கெட்டு போனா எல்லா தீட்டு வேலையும் செய்றான்.
அதுதான் இருக்கு.
அதான்.
மறுபடியும் நம்ம இதை பத்தி மறுபடியும் ஆக இந்த உடம்பை சுத்தம் செய்யாத வரைக்கும், ஏழாம் அறிவை பெறாத வரைக்கும், மற்ற புலன்களாலையும் அப்புறம் வந்து பகுத்தறிவை தான் பகுத்தறிவை வைத்துக்கொண்டு புலன்களை வைத்துக்கொண்டு நாம் எதுவும் செய்ய முடியாது.
ம். ஆ.
அப்ப இந்த வரக்கூடிய நோய்களும் நம்ம தடுக்க முடியாது.
ம்.
இது மட்டுமா நோய் வருது? உடல் சார்ந்த நோய்களும் தடுக்க முடியாது, மனம் சார்ந்த நோய்களும் தடுக்க முடியாது. ஆக அதுக்கு தான் இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான்.
அதான்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்பே பாத்தீங்கன்னா சூரியனே சிறு இப்ப நம்ம உடம்பு இருக்கே, சூரியன் சூரியன் சூரியனே வந்து விண்வெளியிலிருந்து, ஆமா சூரியன் வந்து விண்வெளியினுடைய பங்கு என்னன்னு கேட்டா, சூரியன் அஹ், விண்வெளியில் சூரியனோட பங்கு என்ன, விண்வெளியில் சூரியனோட பங்கு என்னன்னு கேட்டா அவர் க- கடு தூசுங்கிறான்.
ம். சூரியன். ம்.
சூரியனே விண்வெளியில தூசு மாறிங்கிறான். சூரியனிலே சூரியன் வந்து விண்வெளியில எவ்வளவு, சூரியன் வந்து ஒரு
விண் விண்வெளிக்கு விண்வெளிக்கு தூசு தான் அது. நமக்கு தான் பெருசு.
அப்ப தூசுன்னா நான் ஆமா ஆ, தூசாச்சா அப்படி அப்படின்னா ஆ, சூரியனை சுற்றி இருக்கிற கோள்கள் அதை விட தூசு. அப்ப நாம என்ன தூ, நாம வந்து ஆவிதான், நம்மளாம் ஆவிதான்.
நம்ம ஒண்ணுமே கிடையாது.
ஆஹ் நம்ம ஒண்ணுமே கிடையாது.
சூ சூரியனே சூரியனே தூசுன்னா, அப்புறம் மனுஷன் என்ன ஒண்ணும் கிடையாது.
ஓ, அப்ப அங்க விண்வெளியில ஏதோ ஆட்டம் ஆடுச்சுன்னா நமக்கு இது ஆட்டம் ஆடும்.
ம். ஆமா.
அப்ப விண்வெளியில ஆஹ் இப்பதான் எனக்கு ரொம்ப நாளா புரிஞ்சுது.
எல்லாம் கனெக்ஷன் தானே.
அப்ப அடே சூரியனே தூ- தூசுன்னு சொல்லி விண்ண அந்த அதனுடைய பங்கு பார்த்தேன் நான், நான் படிச்சு பார்த்தேன். நீங்க வேணா பாருங்க.
ம்.
யூனிவர்சனுடைய ப- அகலம் என்ன, அது சூரியனுடைய ப- அது என்ன எடை இருக்குது, என்ன பங்குன்னு கேட்டா அவன் சொல்லிட்டான், அது ஒரு சிறு தூசின்ட்டான்.
தூசு.
அப்ப விண்வெளி எத்தச்சோடு இருக்கும், அது என்ன நீள அகலம் இருக்கும், அதனுடைய என்ன பங்கு என்ன? ம்? ஒரு காலத்துல பூமி தான் பெருசுன்னு நினைச்சான், அப்புறம் சூரியன் தான் பெருசுன்னு நினைச்சான்.
ம்.
இப்ப அதெல்லாம் கிடையாது, விண்வெளின்ட்டான். ஆ, அடேங்கப்பா அது போயிட்டே இருக்குன்ட்டான். கற்பனை கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாருமே, இது எல்லையே இல்லைன்ட்டான் கடைசியில.
எல்லாம் இல்லாத.
அப்படின்னா நாம் தூசா இருக்கிறோம். அதனாலதான் நம்ம நீங்க அழுதீங்கன்னா நான் அழுதுருக்கார வைப்ரேஷன் தான். இப்ப நீங்க ஏதாவது பிரச்சனைனா நான் வருத்தப்படுறேன் இல்லையா, அது அந்த அலைகள்லயே நான் பாதிக்கப்படுறேன்.
அதான், அதான்.
அப்ப அலைகளே பாதி. அப்ப உங்களுக்கு என்ன அலைகள் இருக்குதோ அந்த அலை எனக்கும் பாதிப்பு இருக்குது. நீங்க அழுத எனக்கு அழுக வருதே, நீங்க சிரிச்சா எனக்கு சிரிப்பு வருதே.
இல்ல, எல்லா மனுஷனும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் உயிரால இணைஞ்சிட்டு தான் இருக்கான். உள்ளு உள்ளு உணர்வால இணைஞ்சிட்டு தான் இருக்கான்.
ஆஹ்
வெளியே தான் வேற மாதிரி தெரிகிறான்.
ஆஹ் இது ஆஹ் யாரோ அங்க பத்து பேர் செத்து போட்டா ஐயோ ஐயோ இப்ப யாரோ செத்து போயிட்டாங்க, ஐயோ ரொம்ப கொடுமை, இப்படி அடிச்சு கொண்டிருக்காரு, நம்ம நினைச்ச கோபம் வருதுன்னா நமக்கே நம்ம தப்பு பண்ற நமக்கு பாதிப்பு வருது. நமக்கு பாதிப்பு வர அப்புறம் நாம என்ன செய்ய முடியும்? மனதால் நினைச்சிட்டு போக வேண்டியதா, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆகையினாலதான் நாம் இதை பத்தி பேசணும். ஆஹ் என்ன நடராஜ், என்ன சத்தத்தையே காணும்?
ஐயா சொல்லுங்க. இருக்கேங்கய்யா.
இருக்காரு இருக்காரு.
எங்க எங்க பத்து மணிக்கான பத்து மணிக்கு ஒரு காணொலி போட்டேனே, பொறுமையா போட்டேனே, பத்து மணிக்கு ஒரு காணொலி போட்டேன்.
கேட்டுருக்கேங்கய்யா.
ம் சரி. அப்ப இந்த நாமளே அஹ், சூரியனை ஒரு திரு அஹ், சூரியனை ஒரு சிறு தூசா இருக்கிறப்போ நாம் எந்த மூலைன்னு பார்த்தோம்னா அப்ப நம்ம ஆவி நிலையில தான் இருக்கிறோம். அப்படின்னா எல்லா பாதிப்பும் நமக்கு உண்டு. அப்போ விண்வெளியில் ஒரு அதிர்வு ஏற்பட்டால் அந்த அதிர்வு நமக்கு வந்து பாதிக்கும். அப்ப அஹ், விண்வெளியில் ஒரு அதிர்வு ஏற்பட்டதுன்னு வச்சுக்க, நம்ம ஆவியா இருக்கிறப்ப எல்லாமே பாதிக்கும். நம்ம துகளாகிறப்ப என்ன பாதிக்கும்? துகள், அலை, அலை கோட்பாடு, துகள், நாமளே அலைதான். அலை, துகள் எல்லாமே நாம தான். ஏன்னா நமக்கு பங்களிப்பே கிடையாது. சூரியனா ஒரு தூ சிறு தூ சூரியனுக்கே ஒரு சிறு தூசு தான் பங்களிப்புனா நாமளே எந்த மூலை?
புரியுதுங்கய்யா.
ம் அதாவது பெரிய தோசைன்னு வச்சு, பெரிய தோசை லட்சக்கணக்கான ஓட்டை இருக்குது. அதுல ஒ- ஒரே ஒரு ஓட்டை தான் சூரியன்.
ஆமாங்கய்யா.
அது அப்படித்தான் சொல்றான் அவன். நீ பெரிய தோசைங்கிறான், ஏதோ ஒன்று சொல்றான். பெரிய தோசை ஆயிரக்கணக்கான ஓட்டை இருக்குது, அதுல ஓரத்துல ஒரு ஓட்டை இருந்தா எப்படி இருக்கும்? தோசையோட ஓ- ஒரு அந்த ஓட்டை தான் சூரியனுங்கிறான். அடாடாடாடா, அப்படின்னு அதுல ஆயிரம் ஓட்டை இருக்குதே. அப்ப அதை அதை சுத்தி இருக்கிற நாம எந்த எத்தனை படுசு, அதற்கு மனிதன் பூமி எத்தச்சோடு, அப்புறம் பூமியில இருக்கிற நாம தமிழ்நாடு எத்தச்சோடு, இது அப்புறம் சேலம் எத்தச்சோடு, கோபி எத்தச்சோடு, நாய் எத்தச்சோடு.
ம்.
நீங்க அப்ப பார்த்தா நாமெல்லாம் ஆவிதான்.
யாருயா?
ம்
சொன்னாவே காலு கூசுது.
அதுதான் நம்ம, அதனாலதான் பாதிப்பு நமக்கு வருது. அஹ் அதனால நாம் இந்த அகத்தூய்மை செய்கின்ற பொழுதுதான் இந்த நோயை குணமாக்க முடியுது. நம்ம அகத்தூய்மை செய்யுங்க, மறுபடியும் அதை பத்தி பேசுவோம். சரியா? ம் வச்சிடுறேங்க.
சரிங்க. நமஸ்காரம் நமஸ்காரம்.
நன்றி, நன்றிங்கய்யா.